குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நண்பர்கள் அடிக்கடி சொல்கிறாங்க, நான் சத்தியமாக இருக்கேன், எனக்கு பிரச்சனை வருதே, என்ன பண்ணுறது, அது ஜென்மாந்திர வினையா என்ன அப்படின்னு தெரியல, எந்த கோயிலுக்கு போகணும், பிரச்சனைகள் தான் தீரணும்னு எந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு அடிக்கடி நண்பர்கள் கேட்பாங்க. ஆமாங்க, நான் வந்து திவ்ய தேசம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம் சொல்கிறேங்க. அதனுடைய ஹிஸ்ட்ரியை பார்த்தா அது கரெக்டு தாங்க அப்போ சொல்கிறேங்க. அதாவது நந்திபுர விண்ணகரம்னு பேருங்க. கோயம்பத் அதாவது சாரி கும்பகோணத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளிங்க. கும்பகோணம் இறங்கிட்டோம்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் நந்திபுர விண்ணகரம்னு பேருங்க. அதில் என்னங்க சிறப்பு அப்படின்றீங்களா? சத்திய சோதனை நடந்ததுங்க அது. அதாவது சூரிய வம்சத்து மன்னன் வந்து சிபி சக்கரவர்த்தி. இன்னும் pretty well elderly people might have known it because அது வந்து பள்ளிக்கூடத்தில் அந்த காலத்தில் பாடமாக இருந்தது, இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதாவது சூரிய வம்சத்தில் வந்தவர் சிபி சக்கரவர்த்தி, சத்தியமான ஆட்சி செய்வாருங்க அவர். அவரை சோதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திரனும் சந்திரனும் மாறு மாறு இந்திரன் வந்து வேடனாகவும் சந்திரன் வந்து புறாவாகவும் வந்து இவன் வேடன் வந்து இப்போ வம்பு அடிக்க அந்த புறா வந்து சிபி சக்கரவர்த்தி தொடையில் விழ, சி சிபி சக்கரவர்த்தி வந்து அந்த புறாவை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, எடைக்கு எடை என்னுடைய தசை கொடுக்குறேன்னு சொல்லி அப்போது பகவான் வந்து அவருக்கு வந்து ஆசீர்வதிச்சாருங்க, பிரதட்சணமாய் ஆசீர்வதிச்சாருங்க. யாருக்கு? சிபி சக்கரவர்த்திக்கு. அதனால் ஏன்னா அவர் சத்தியமானவர், ஜீவகாருண்யம், அதனால் அவருக்கு வந்து செஞ்சாருங்க. அந்த நந்திபுர விண்ணகரம் வந்து நீங்கள் பாருங்கள், இது வந்து வைணவ க்ஷேத்திரங்க. நூற்றி எட்டு வைணவ க்ஷேத்திரத்தில் ஒன்று. ஆனால் பேர் பாருங்க, நந்திபுர விண்ணகரம். அதுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. தட்சனோட யாகத்தில் வந்து பார்வதி கலந்துக்கினாங்க, அந்த கான்டெக்ஸ்ட் வேறு. இந்த தேவர்கள் பண்ணி அவங்க பண்ணது தப்பு இல்லை, அதனால் என்ன பண்ணார் அந்த நந்தி தேவர் என்ன பண்ணார், துவம்சம் பண்ணாருங்க. தேவர்களை வந்து துவம்சம் பண்ணாருங்க அந்த நந்தி அந்த அந்த க்ஷேத்திரத்தில். அது மட்டும் இல்லைங்க, ராவணனுக்கு வந்து சாபம் கொடுத்தாருங்க நந்தி, உனக்கு குரங்கால தான் உனக்கு அழிவு அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. எவ்வளோ முக்கியமான க்ஷேத்திரங்க அந்த க்ஷேத்திரம். ம் சொல்கிறேங்க கேளுங்க, இன்னும் கேளுங்க. இந்த செண்பகப்பூன்னு ஒரு பூ இருக்குதே, அந்த செண்பகப்பூ வந்து நல்ல பூத்து குலுங்க நல்ல பூ தாங்க. ஆனால் அந்த செண்பகப்பூவுக்கு வந்து நாரதர் ஒரு சாபம் கொடுத்தாருங்க, நீ வந்து உபயோகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த செண்பகப்பூ வந்து நேராக தாயார்கிட்ட போச்சுங்க. அம்மா நான் பூத்து குலுங்கன்னா எதுவுமேங்க, அதாவது அந்தந்த பருவத்தில் அதாவது இருந்தால் தாங்க சரியாக இருக்கும். பசங்களாக இருந்தால் அந்த வயசில் கல்யாணம் பண்ணணும், பையன் பொண்ணுங்க அதாவது அந்தந்த பீரியடில் பண்ணணும். பருவத்தே பயிர் செய்யின்னு சொல்லியிருக்கான். அதுதான் இவ வந்து இந்த பூக்கள் போய் சொல்லுது, அம்மா தாயே எனக்கு இவ்வளோ பூ இருக்குது, என்னை வந்து உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு நான் நாரதர் என்னை சபிச்சிட்டாரு. அப்படியா, நானே அந்த ஊருக்கு தாயாராக வரேன், செண்பகவல்லியாக வரேன் அப்படின்னு அந்த நந்திபுர விண்ணகரத்தில் வந்து செண்பகவல்லியாக வந்து தாயார் வந்தாங்க. உண்மை சத்தியம் ஜெயிச்சதால் நாராயணன் வந்து ஜெகநாதராக வந்தாருங்க. செண்பகப்பூ வந்து சந்தோஷப்பட்டுதுங்க. இந்த க்ஷேத்திரம் அவ்வளோ புண்ணு அவ்வளோ புண்ணியம் புண்ணியமான க்ஷேத்திரங்க. அதனால் ஒத்துரு ஒத்துரு என்ன பண்ணுங்க, இந்த நண்பர்களோட அரட்டை அடிக்கிறது, போகிறது வருது, வீட்டில் சண்டை, மாதத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கோயில் குளத்துக்கு போங்க. கண்டிப்பாக கும்பகோணத்தை சுற்றி நல்ல க்ஷேத்திரங்கள்லாம் இருக்குதுங்க. அருமையான க்ஷேத்திரம் இருக்குதுங்க. திருநாகேஸ்வரம் அங்கே தான் இருக்குது. எல்லாம் நிறைய இருக்குதுங்க. பிரத்யங்கரா தேவி ஏதாவது நமக்கு கெடுதல் பண்ணாங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்ட கோயில் பிரத்யங்கரா தேவி கோயில், ஐயாவாடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு நான் அரிய தகவல்லாம் கொடுக்குறேன். Tilak Sridharan யூடியூபுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆயிரத்துக்கு மேலே வீடியோ கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.